எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வள்ளுவர் பெருந்தகை இப்படித்தான் குறிப்பிடுகிறார். கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையனதாம் வேந்தர் கொடி என்று குறிப்பிடுகிறார். ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக 2000 ஆண்டு காலத்துக்கு முன்னால் இப்படித்தான் குறள் வடித்திருக்கிறார். அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், நல்ல வாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை காட்டியும் நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்கள் நலனே என்று பேணி காப்பதிலே ஒரு அரசு புகழ் சேர்க்கும் என்று சொன்னால் அந்த அரசுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. அந்த அரசுடைய முதலமைச்சர் தான் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எனக்கு முன்னால் பேசிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தொடர்ந்து ஒரு கருத்தை சொன்னார்கள். ஒரு காலத்தில் இங்க வந்திருக்கிற அன்பு சொந்தங்களுக்கெல்லாம் ஊனமுற்றோர் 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 என்று சொல்லி அவருடைய மனதிலே ஊனத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அப்படி ஊனமாக அவர்கள் மனம் இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டை 5 முறை ஆண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழகத்தினுடைய விடிவெள்ளி இந்திய அளவிலே பார்க்கிற பொழுது தெற்கே ஒரு சூரியன் என்று இந்து தமிழ் பத்திரிகை குறிப்பிட்டதை போல தெற்கு பகுதியுடைய சூரியனாக விளங்கிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள்தான் ஊனமுற்றோர் என்பதை அரசின் சார்பாக மாற்றியமைத்து மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு துறையும் உருவாக்கி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி என்று ஒரு பட்டத்தை தந்தார். அதை தொடர்ந்துதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் 19/3/2010 2012 2011ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே முதல்வருடைய நேரடி பார்வையில் இந்த துறை என் தலைமையில இயங்கும் என்று சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்தார். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தான் மாற்றுத்திறனாளிக்கென்று தனி துறையாக அதற்கென்று தனி அமைச்சகம் என்ற நிலையை உருவாக்கியவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் தான். அதற்கு பின்தான் துறையின் பெயரும் அலுவலகமும் அலுவலர்கள் பெயர்களும் மாற்றி அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு முறை என்று பல்வேறு திட்டங்கள் எல்லாம் துறை பிரிக்கப்பட்ட பின்புதான் இவைகள் எல்லாம் விரிவுபடுத்தப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னொரு மாற்றுத்திறனாளி திருமணம் செய்து கொண்டால் அவருக்கு திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் 2009 2010 நிதியாண்டில அறிவித்தார்கள். காது கேளாத, வாய் பேசாத, மாற்றுத்திறனாளிகளுக்கு நவீனமாக காதொலி என்கிற அந்த ஒலிப்பழையும் வழங்குகிற திட்டமும் கலைஞர் ஆட்சியில் தான் வந்தது. நவீன கணினி பயிற்சி, சிறப்பு பள்ளிகளிலே மாற்றுத்திறனாளிக்கு 2 மடங்கு உணவு வழங்குகிற திட்டம், காலிழந்திருக்கிறவர்களுக்கு செயற்கை கால் திட்டம், திருமண உதவி திட்டம், விபத்திலே அதிகமாக காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் என்கிற திட்டங்கள் எல்லாம் இந்த துறை தனியாக உருவாக்கப்பட்ட பின்புதான் இவைகளெல்லாம் வந்தது, இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட அந்த திட்டத்தை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி இதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு நிலைகளிலே அவர்கள் நிதிநிலை அறிக்கையிலே பணத்தை ஒதுக்குகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 3ஆம் தேதி நாள் தான் இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை தொகுதி மையமாக இருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய நிகழ்ச்சியாகத்தான் இந்த விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகள் ஒருங்கிணைத்து அனைவரையும் உள்ளடக்கி சமுதாய வளர்ச்சியை பாதை அமைப்போம் என்ற நோக்கத்தோடு இவ்விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 14/7/2021 தான் வேலூர் மாவட்டத்தில் இருந்த இந்த துறையை செயல்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையில மாதாந்தோறும் முதல் மற்றும் மூன்றாம் செவ்வாய்க்கிழமை மருத்துவ முகாம் மற்றும் அனைவரும் கல்வி திட்ட முகாம் மாவட்ட அளவில் கொண்டு வர வேண்டும் என்று நான் பொறுப்பு அமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு அந்த துறையை இங்கே திருப்பத்தூருக்கென்ற ஒரு நிலையை நாம் உருவாக்கி அதை ஒருங்கிணைந்த 15,662 மாற்றுத்திறனாளிகளுக்கு தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டையும் நாம் வழங்கியிருக்கிறோம். மாநிலத்திலேயே திருப்பத்தூர் மாவட்டம் தான் மாற்றுத்திறனாளி சேவைகள் செய்வதிலே 6வது இடத்தில் இருக்கு என்று சொன்னால் அது மிகையாகுது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 38 வருவாய் மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த 38 வருவாய் மாவட்டத்தில் நாம் 6வது இடத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகம்தான் அதற்கு காரணம் என்று என்னால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த நிகழ்வை இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று 5148 மாற்றுத்திறனாளிகளுக்கு 24,71,04,000 மதிப்பில் பராமரிப்பு உதவித்தொகை மாதாந்தோறும் 2000 கடந்த 2 ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதுவும் உதவித்தொகை 104 பராமரிப்பாளர்கள் மாத ஊதிய தொகையாக 1000 வீதம் இதுவரை 12,40,000 வழங்கப்பட்டிருக்கிறது.